வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அன்று யுத்தம், இன்று போதை, பிள்ளைகள் ஆபத்தில், பெற்றோர்கள் அச்சத்தில். யாழில் ஜனாதிபதி அனுர கவலையுடன் தெரிவிப்பு. அபாயா அணிந்து வந்த துப்பாக்கிதாரி ஜிந்துவெட்டி துப்பாக்கிச்சூடு குறித்து வெளியான புதிய தகவல். டிட்வா சூறாவளி பாதிப்பு மதிப்பீடு செய்ய இலங்கை வருகிறது சர்வதேச நாணய நிதிய குழு. கல்வி மறுசீரமைப்பு நிறுத்தப்படாது, பிரதமர் உறுதி. ஹரிணி மீதான பெண் வெறுப்பு தாக்குதல் வெளியாகிய கண்டனம். மனித பாவனைக்கு உதவாத இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு டின்மீன்கள் அழிப்பு. யாழில் உள்ளக விளையாட்டு அரங்கு நிர்மாணம், ஜனாதிபதி விடுத்த உத்தரவு. இலங்கை இங்கிலாந்து ஒருநாள் தொடர், போலீசாரின் விசேட அறிவிப்பு. வனப்பகுதியில் விசேட சுற்றி வளைப்பு, சுமார் எண்பதாயிரம் கஞ்சா செடிகள் அழிப்பு. ஓட்டுநர் உரிமங்கள் மார்ச் மாத இறுதிக்குள் வீடுகளுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை.
அவையமது தலைப்பு செய்திகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். அன்று யுத்தம் காரணமாக தமது பிள்ளைகள் பற்றி பயந்து வாழ்ந்து வடக்கின் பெற்றோர்கள் இன்று போதைப்பொருள் காரணமாக தமது பிள்ளைகள் குறித்து அச்சத்துடன் வாழ வேண்டியுள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
தேசிய பேரழிவாக மாறியுள்ள போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்கும் நோக்கில் செயல்படுத்தப்படும் முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயல்பாட்டின் வடக்கு மாகாண நிகழ்ச்சி நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணம் கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் அகன்று செல் என்ற தொனிப்பொருளில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் உரையாற்றுகையில், போதைப் பொருளின் ஆபத்து எந்த இடம், எந்த பிரஜை, எந்த நகரம், எந்த கிராமம், ஏழை, பணக்காரன், சிங்களவர் அல்லது தமிழர் என்ற வேறுபாடு இல்லாமல் பரவுகிறது. நாட்டின் இளைஞர்களை இந்த அச்சுறுத்தலில் இருந்து பாதுகாப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ள போதைப் பொருளை ஒழிப்பதற்கான தேசிய செயல்பாடு பலமாக செயல்படுத்தப்படும். அது பின்வாங்கப்படும் ஒரு செயல்பாடாக இருக்காது. அதற்காக அனைவரும் ஒன்று சேர்ந்து நாடு முழுவதும் ஒரு பாரிய பாதுகாப்பு வலயமாக செயல்படுவோம். அதிகாரத்தை இழந்த இனவெறி குழுக்கள் சிறிய சிறிய இடங்களில் இனவாதத்தை மீண்டும் தூண்ட முயற்சிக்கின்றனர். அந்த இனவாத போக்குகள் எதுவும் நமது நாட்டில் மீண்டும் தலைதூக்க இடமளிக்கப்பட மாட்டாது. வடக்கு மாகாணத்தில் போதைப் பொருளுக்கு எதிரான நடவடிக்கைகளில் தீவிரமாக பங்களிக்கும் முப்படைகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் ஆகியோருக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார்.
விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, பாரிஸ் லாச்சப்பல்.
கொழும்பு ஜிந்துப்பிட்டி பகுதியில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு இரு பாதாள உலக குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலின் விளைவு என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் எஃப் ஜி வுட்லர் தெரிவித்தார்.
இதற்கமைய இந்த சம்பவம் தொடர்பில் மூன்று போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார். சம்பவத்தில் நான்கு வயதுடைய சிறுவனும் மூன்று வயதுடைய சிறுமியும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்ததுடன் அவர்கள் சிகிச்சைக்காக கொழும்பு சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இரு பிள்ளைகளின் நிலைமை சீராக உள்ளதாகவும் மருத்துவ குழுவினர் பிள்ளைகளுக்கு தேவையான சிகிச்சைகளை அளித்து வருவதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் குறிப்பிட்டார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த கொழும்பு பதிமூன்று பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தார். ஜிந்துப்பட்டி நூற்றி இருபத்தி ஐந்து வத்தை பகுதியிலேயே இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளதுடன் முச்சக்கர வண்டியில் வந்த குழுவினரே இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
இலங்கையில் தித்வா சூறாவளியால் ஏற்பட்ட சேத விவரங்களை மதிப்பீடு செய்யவும் அது தொடர்பாக அரசாங்கத்துடன் கலந்துரையாடல்களை முன்னெடுக்கவும் சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரிகள் குழு அடுத்த வாரம் நாட்டிற்கு விஜயம் செய்யவுள்ளது.
ஜனவரி இருபத்தி இரண்டாம் திகதி முதல் இருபத்தி எட்டாம் திகதி வரை குறித்த குழு நாட்டில் தங்கியிருக்கும் என சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான செயல் திட்ட பணிப்பாளர் எவான் பவஜோர்ஜியோ தெரிவித்துள்ளார். இந்த விஜயம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள எவான் பவஜோர்ஜியோ, அண்மைய பேரனர்த்தத்தினால் பொருளாதார மற்றும் மனிதாபிமான சவால்களுக்கு முகங்கொடுத்துள்ள இலங்கைக்கு உதவுவதில் I M F உறுதியாக உள்ளது. உள்கட்டமைப்பு, வாழ்வாதாரம் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மை ஆகியவற்றில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை முழுமையாக புரிந்து கொள்வதே இந்த குழுவின் முக்கிய நோக்கம் என தெரிவித்துள்ளார். அரசாங்க அதிகாரிகள் மற்றும் சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் இணைந்து சேத விவரங்களை ஆய்வு செய்தல், கண்டறியப்படும் விடயங்களை விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயல் திட்ட கலந்துரையாடல்களில் உள்வாங்குதல், நிலையான பொருளாதார வளர்ச்சி மற்றும் மீட்டெழும் தன்மையை ஊக்குவிக்க தேவையான தொழில்நுட்ப உதவிகளை வழங்குதல், டிட்வா சூறாவளியால் ஏற்பட்டுள்ள நெருக்கடிகளில் இருந்து இலங்கை மீண்டெழுவதற்கு தேவையான ஆலோசனைகளையும் கொள்கை ரீதியான ஆதரவையும் வழங்குவதற்கு இந்த விஜயம் ஒரு முக்கிய மைல்கல்லாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உள்ளக விளையாட்டு அரங்கு மற்றும் சர்வதேச துடுப்பாட்ட மையத்தின் வேலை திட்டங்களை விரைவுபடுத்துமாறு அரசாங்க அதிபருக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார்.
சாவகச்சேரி மீசாலை வீரசிங்கம் ஆரம்ப பாடசாலை மைதானத்தில் நேற்று வீட்டு திட்ட மானியத்திற்கான காசோலைகள் வழங்கும் ஆரம்ப நிகழ்வில் கலந்து உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், பிள்ளைகளுக்கு விளையாடுவதற்காக அவர்களுக்கு தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்த பொழுதுபோக்காக வாழக்கூடிய வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க வேண்டும். யாழ் மாவட்டத்தில் உள்ளக விளையாட்டரங்கொன்றை உருவாக்க திட்டமிட்டோம். ஆனால் அரசியல்வாதிகள் ஊடாக வழக்கு தொடரப்பட்டது. யாழ்ப்பாண பிள்ளைகளுக்கு அது அவசியமானது. ஆனால் அரசியல்வாதிகள் வழக்கு தொடர்கின்றனர். அதாவது அவர்கள் மக்களுக்கு எதிரான அரசியலை செய்கிறார்கள். நாம் மிக விரைவில் அந்த வழக்கை நிறைவு செய்து அதே இடத்திலோ அல்லது அதற்கு அண்மித்த பகுதியில் அந்த உள்ளக விளையாட்டரங்கின் பணிகளை நிறைவு செய்ய எதிர்பார்க்கிறோம் என்றார்.
கடந்த இரண்டு ஆண்டுகளாக அட்டைகள் இல்லாமையால் தேங்கி கிடந்த சுமார் ஐந்து லட்சம் ஓட்டுநர் உரிமங்கள் மார்ச் மாத இறுதிக்குள் அச்சிடப்பட்டு அதன் உரிமையாளர்களின் வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் என மோட்டார் போக்குவரத்து ஆணையர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார்.
ஓட்டுநர் உரிமங்களை உடனடியாக வழங்குவதற்காக இதுவரை எட்டு லட்சம் அட்டைகள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளன. இதுவரை சுமார் மூன்று லட்சம் அட்டைகள் அச்சிடப்பட்டுள்ளதாகவும் ஆணையர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். மோட்டார் போக்குவரத்து துறையின் கிளை வேரஹெரவில் திறக்கப்பட்டுள்ளது. மேலும் அச்சிடப்பட்ட அனைத்து ஓட்டுநர் உரிமங்களையும் உரியவர்களின் வீடுகளுக்கு அனுப்ப ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. நிலுவையில் உள்ள ஓட்டுநர் உரிமங்களை அச்சிடுவதை விரைவுபடுத்த மோட்டார் வாகன திணைக்களத்தின் அதிகாரிகள் இரவும் பகலும் உழைத்து வருகின்றனர். தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் இருபத்தி ஐந்து அதிகாரிகள் மற்றும் முப்படைகளின் அதிகாரிகளிடமிருந்தும் உதவி பெறுவதாகவும் கமல் அமரசிங்க மேலும் தெரிவித்தார்.
நாட்டுக்கு தேவையான மேம்பட்டு சமூக பிறையை உருவாக்கும் கல்வி முறையை ஒருபோதும் நிறுத்தப் போவதில்லை என்று பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்தார்.
கல்வி மறுசீரமைப்பின் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து சிலாபம் கல்வி வலய அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். அரசாங்கம் இந்த நாட்டை பொறுப்பேற்ற போது மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய மிக முக்கியமான துறையாக கல்வித்துறை இலக்கு வைக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இவ்வாறான சமூக மாற்றங்களை செய்யும் போது சிலரின் எதிர்ப்புகள் எழக்கூடும் எனவும், எவ்வாறாயினும் சிறுவர் பாதுகாப்பு கொள்கை கட்டமைப்பிற்குள் புதிய கல்வி மறுசீரமைப்பு நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார். தவறுகளை அடையாளம் கண்டு அவற்றை தீர்த்து கொண்டு செல்லும் புதிய கல்வி முறைமையில் சிறுவர்களுக்கு தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்துவது சிறுவர் பாதுகாப்பு கொள்கைகள் பாதுகாக்கப்படும் வகையில் ஒரு குறிப்பிட்ட கட்டமைப்பிற்குள் மேற்கொள்ளப்பட வேண்டும். தொழிற்கல்விக்காக அதிகளவான வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீடு இந்த கல்வி மறுசீரமைப்பினூடாக மேற்கொள்ளப்பட்டது. பாடசாலைகளுக்கு இடையில் நிலவும் டிஜிட்டல் சமத்துவமின்மை மற்றும் உள்கட்டமைப்பு வசதி பிரச்சினைகளை நீக்குவதற்காக தற்போது உரிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தரம் ஆறு கல்வி மறுசீரமைப்புகளை தற்காலிகமாக இடை நிறுத்தியதன் மூலம் அநீதிக்குள்ளான மாணவர்களுக்கு விரைவில் நியாயத்தை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். மாற்றத்தை நோக்கி கல்வியை கொண்டு செல்லும் இப்பயணத்தில் அதற்கான மக்களின் அங்கீகாரம் மிகவும் முக்கியமானது என்றும் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மேலும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
பிரதமர் ஹரணி அமரசூரிய மீது நடத்தப்பட்டு பாலியல் மற்றும் பெண் வெறுப்பு தாக்குதல்களை கடுமையாக கண்டித்துள்ளது.
ஆறாம் வகுப்பு ஆங்கில மொழி தொகுதியில் ஏற்பட்ட பிழையை தொடர்ந்து அதிகரித்த இத்தகைய துன்புறுத்தல் பாலின அடிப்படையிலான அரசியல் வன்முறையாகும் மற்றும் ஜனநாயக பங்கேற்பை குறைமதிப்பிற்குட்படுத்துகிறது என்பதை அறிக்கை எடுத்துக்காட்டுகிறது. பெண் வெறுப்பு அத்துமீறலை நியாயப்படுத்த கல்வி சீர்திருத்தங்களில் பொறுப்பு கூறலை ஆயுதமாக்க கூடாது என்று டபிள்யூ எம் சி வலியுறுத்தியுள்ளது. பாலியல் அத்துமீறல் ஒரு அரசியல் விமர்சனம் அல்ல என்றும் குணநலன் படுகொலையை ஜனநாயக ஈடுபாடாக கருத முடியாது என்றும் அது குறிப்பிட்டது. பெண் அரசியல்வாதிகள் மீது விதிக்கப்பட்ட இரட்டை தரங்களை இந்த அமைப்பு கண்டித்ததுடன் அவதூறு பிரச்சாரத்தில் அரசியல் நடிகர்கள், குடிமக்கள் மற்றும் ஊடகங்களின் சந்தர்ப்பவாத ஈடுபாட்டையும் கண்டித்தது. அறிக்கையின்படி இந்த தாக்குதல் தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவங்கள் அல்ல, மாறாக பெண்களை அச்சுறுத்தி அவர்களின் தலைமையை சட்டவிரோதமாக்குவதை நோக்கமாக கொண்ட வேண்டுமென்றே செய்யப்பட்ட அரசியல் செயல்கள். இத்தகைய வன்முறை சிஇடிஏ டபிள்யூ மற்றும் ஐசிசிபிஆர் உள்ளிட்ட சர்வதேச மரபுகளின் கீழ் இலங்கையின் கடமைகளை மீறுவதாக டபிள்யூ எம் சி வலியுறுத்தியுள்ளது. இந்த ஒப்பந்தங்கள் பாகுபாட்டை நீக்கி அச்சுறுத்தல்கள் இல்லாமல் பொது வாழ்வில் பெண்கள் பங்கேற்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அரசு கோருகின்றன. இணையம் மற்றும் இணையம் இல்லாத இரண்டிலும் பாலின அடிப்படையிலான அரசியல் வன்முறை செயல்களை தடுக்கவும் விசாரிக்கவும் வழக்கு தொடரவும் இலங்கை அரசாங்கத்தை டபிள்யூ எம் சி வலியுறுத்துகிறது. மேலும் அரசியல் கட்சிகள் பெண் பிரதிநிதிகளை பாதுகாக்க வேண்டும் என்றும் டிஜிட்டல் தளங்கள் தீங்கு விளைவிக்கும் உள்ளடக்கத்தை விரைவாக அகற்ற வேண்டும் என்றும் அது அழைப்பு விடுத்தது. பிரதமர் மற்றும் அனைத்து பெண் தலைவர்களுடனும் ஒற்றுமையை உறுதிப்படுத்திய இந்த அறிக்கை பெண்களின் அரசியல் பங்கேற்பை பாதுகாப்பது ஒரு ஜனநாயக கட்டாயம் என்று அறிவித்தது.
மனித பாவனைக்கு உதவாத இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு டின்மின்களை அளிப்பதற்கு நுகர்வோர் விவகார அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது.
விசாவளை நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய நீதிமன்றத்தின் கண்காணிப்பின் கீழ் இவை அளிக்கப்பட்டுள்ளன. கடந்த வருடம் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி கொஸ்கம பிரதேசத்தில் நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போதே தரமற்ற இந்த டின்மீன் தொகை கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நுகர்வோரை ஏமாற்றும் வகையில் லேபிள்கள் இன்றியோ அல்லது லேபிள்கள் அகற்றப்பட்டோ டின்மீன்களை களஞ்சியப்படுத்தியமை, எஸ் எல் எஸ் தரச்சான்றிதழ் இல்லாமை மற்றும் உரிய பில்களை வைத்திருக்காமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சம்பந்தப்பட்ட வர்த்தகர் குற்றத்தை ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து அவருக்கு இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இங்கிலாந்து கிரிக்கெட் அணியின் இலங்கை சுற்றுப்பயணத்தின் போது கொழும்பில் போட்டிகள் நடைபெறும் நாட்களில் விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. தலா மூன்று ஒரு நாள் மற்றும் இருபதுக்கு இருபது போட்டிகளை கொண்டு இந்த தொடரில் முதலில் ஒரு நாள் போட்டிகள் நடைபெறவுள்ளன. இந்த போட்டிகள் ஜனவரி இருபத்தி இரண்டு, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய திகதிகளில் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெறவுள்ளன. இதன்படி போட்டிகள் நடைபெறும் நாட்களில் கீழே குறிப்பிட்டுள்ள வீதிகளில் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் போட்டிகள் நிறைவடையும் வரை மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு சாரதிகள் மற்றும் பொதுமக்களை போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த வீதிகள் மூடப்படவோ அல்லது போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படவோ மாட்டாது எனவும் வழமை போன்று போக்குவரத்திற்கான சந்தர்ப்பம் வழங்கப்படும் எனவும் கொழும்பு போக்குவரத்து பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மதவாச்சி கடவத்தகம பிரதேசத்தில் உள்ள வீடு ஒன்றில் நேற்று இடம்பெற்ற தாக்குதல் ஒன்றில் இரு பிள்ளைகளின் தந்தையொருவர் உயிரிழந்துள்ளார்.
மூத்த மகன் நடத்திய தாக்குதலினாலேயே இந்த மரணம் சம்பவித்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. தனது தந்தை தலையில் காயங்களுடன் வீட்டின் முற்றத்தில் விழுந்து உயிரிழந்த நிலையில் கிடப்பதை அருகிலுள்ள வீட்டில் வசிக்கும் இளைய மகன் கண்டுள்ளார். உயிரிழந்தவர் மூத்த மகனுடன் மது அருந்தியுள்ளதாகவும் ஏற்பட்ட தகராறின் காரணமாக மகன் மரக்கட்டை துண்டால் தாக்கி இந்த கொலையை செய்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. உயிரிழந்தவர் அறுபத்தி ஏழு வயதுடைய கடவத்தகம மதவாச்சி பிரதேசத்தைச் சேர்ந்தவர் ஆவார். நாற்பத்தி இரண்டு வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் மனநல குறைபாட்டினால் பாதிக்கப்பட்டவர் என குறிப்பிடப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மதவாச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டிற்கு சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்டு வெளிநாட்டு சிகரெட்டுகள் மற்றும் பீடிகளுடன் சந்தேக நபர் ஒருவரை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு கைது செய்துள்ளது.
இதன்போது பறிமுதல் செய்யப்பட்ட சிகரெட்டுகள் மற்றும் பீடிகளின் மதிப்பு இருபது லட்சத்திற்கும் அதிகம் என்றும் கூறப்படுகிறது. சந்தேக நபர் இன்று அதிகாலை பன்னிரண்டு நாற்பது மணிக்கு இந்தியாவின் சென்னையிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளார். சந்தேக நபர் நான்கு சூட்கேசுகளில் பொம்மைகள், புடவைகள், சட்டைகள் மற்றும் பிற பொருட்களுக்கு இடையில் மறைத்து வைக்கப்பட்டு பன்னிரண்டாயிரம் வெளிநாட்டு சிகரெட்டுகள் கொண்டு அறுபது சிகரெட் அட்டைப்பெட்டிகளையும் இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூறு இந்திய பீடிகள் கொண்டு பத்தொன்பது பீடி மூட்டைகளையும் கொண்டு வந்ததாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட நபர் மதுகம வெல்லல்லாவிட்டவைச் சேர்ந்து முப்பத்தி மூன்று வயதுடைய மோட்டார் மெக்கானிக் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
இன்றைய தினம் வானில் அரிதான வளைய சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. இந்த வளைய சூரிய கிரகணம் நெருப்பு வளையம் என்ற பெயராலும் அறியப்படுகின்றது.
அப்போது சந்திரன் சூரியனுக்கு முன்னால் கடந்து செல்லும் போது அதன் விளிம்புகளை சுற்றி பிரகாசமான சூரிய ஒளி வட்டம் மட்டுமே தெரியும். விண்வெளி ஆர்வலர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான குறித்தறிய சந்தர்ப்பம் காத்திருக்கின்றது. இந்த வகை கிரகணம் சந்திரன் பூமியை சுற்றி வரும் பாதையில் சற்று தொலைவான நிலையில் இருக்கும் போது நிகழ்கிறது. அந்த நேரத்தில் சந்திரன் வானில் சூரியனை விட சற்று சிறிதாக தோன்றும். இதனால் சூரியனை முழுமையாக மூட முடியாமல் அதன் வெளிப்புற ஒளியை வளையமாக கொண்டுள்ளது. இதனால் சூரியனை முழுவதுமாக மூட முடியாமல் அதன் வெளிப்புற ஒளி வளையமாக தென்படுகின்றது. இதுவே வளைய சூரிய கிரகணத்தின் முக்கிய அடையாளமாகும். வானத்தில் ஒளிரும் வளையம் தோன்றும் காட்சி வானியல் உலகில் மிகவும் அழகான காட்சிகளில் ஒன்றாக கருதப்படுகின்றது.
கோணங்காறு ஜாலவெனு பகுதியில் ஐந்தாம் மண்டல பகுதியில் விசேட சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
குறித்த சோதனை நடவடிக்கை நேற்றைய தினம் போலீஸ் விசேட அதிரடிப்படை புத்தள முகாமின் அதிகாரிகளால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது சுமார் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு எண்பதாயிரத்தி அறுநூற்றி அறுபது கஞ்சா செடிகள் இதன்போது கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேவேளை ஆதாரத்திற்கு மாதிரிகள் எடுத்ததன் பின்னர் கஞ்சா செடிகள் தீ வைத்து எரிக்கப்பட்டு அழிக்கப்பட்டன. இதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்ய கோணங்கங்கார போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை சிவலிங்க புளியடியை பிறப்பிடமாகவும் ஓட்டுமடம், நல்லூர் முத்தரை சந்தி மற்றும் சுவிஸ் செயின்ட் காலன் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு சின்னத்தம்பி சிவநாதன் அவர்கள் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் சித்தங்கேணியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ரவீந்தினி பத்மநாதன் அவர்கள் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் அச்சுவேலி சந்நிதி வீதி இடைக்காட்டை பிறப்பிடமாகவும் குடும்ப கொட்டாஞ்சேரியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு யோகராசா பாலகுமார் அவர்கள் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு எட்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு இந்திரசித்து ராசரத்னம் அவர்கள் பன்னிரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.